இது உங்கள் detective Ulagam. Born to detect, detect to win.
வணக்கம் நண்பர்களே, தமிழோடு விளையாட தயாரா?
இப்ப நம்ம விளையாட போற விளையாட்டு கொடுக்கப்பட்டுள்ள குறிப்பை பயன்படுத்தி விடுபட்ட நான்கெழுத்து சொற்களை கண்டுபிடிக்க வேண்டும். செய்தி மற்றும் தகவலை மக்களிடம் கொண்டு சேர்க்கும் வழிமுறை. சரியான சொல் ஊடகம். அறிவு இல்லாத அல்லது புரிந்து கொள்ளாத நிலை. சரியான சொல் அறியாமை. வானில் பறந்து மனிதரை ஏற்றி செல்லும் வாகனம். சரியான சொல் வானூர்தி. பிறருக்காக செய்யப்படும் நல்ல செயல். சரியான சொல் நல்வினை. விழாக்களில் தெய்வத்திற்கு முன் வைக்கப்படும் நீர் நிரம்பிய பித்தளை பாத்திரம். சரியான சொல் கலசம். ஒரு முழுமையான கருத்தை தெரிவிக்கும் வாக்கியம். சரியான சொல் வாசகம். ஏதாவது நிகழ்ச்சி அல்லது நிகழ்வை சொல்லும் செய்தி. சரியான சொல் சங்கதி. தெய்வத்திற்கோ அல்லது ஆசானுக்கோ மரியாதையாக வழங்கப்படும் பொருள். சரியான சொல் காணிக்கை. ஒரு நிறுவனத்தில் வேலை செய்யும் நபர்.
சரியான சொல்.
ஊழியர். கோயிலின் நுழைவாயிலில் உயரமாக எழுந்த அலங்காரமான மாடம்.
சரியான சொல்.
கோபுரம். இளமை காலத்தின் உற்சாகம் நிறைந்த பருவம்.
சரியான சொல்.
வாலிபம். மண்பாண்டங்களை வடிவமைக்கும் தொழிலாளர்.
சரியான சொல்.
குயவன். ஒரு நாடும் அதில் வாழும் மக்களும் சேர்ந்து உருவாக்கும் ஒற்றுமை.
சரியான சொல்.
தேசியம். மிகுந்த தைரியமும் வீரத்தையும் கொண்ட தன்மை.
சரியான சொல்.
பேராண்மை. உடலின் உறுப்புகளை இணைக்கும் நுண்ணிய நார்கள்.
சரியான சொல்.
நரம்பு. ஒரு செயல் நிறைவேறியதில் வரும் மகிழ்ச்சியும் திருப்தியும்.
சரியான சொல்.
பூரிப்பு. இந்திய தேசத்தை குறிக்கும் பண்டைய பெயர்.
சரியான சொல்.
பாரதம். ஒரு இலக்கை அடைய தொடர்ந்து செய்யும் உழைப்பு.
சரியான சொல்.
முயற்சி. ஒருவரை மரியாதையுடன் கௌரவிக்கும் உணர்வு.
சரியான சொல் மதிப்பு. புதியதும் இன்றைய காலத்துக்கு ஏற்றதும் ஆனது. சரியான சொல் நூதனம். மற்றவர்களை ஆபத்திலிருந்து காப்பவரான வீரன். சரியான சொல் காப்பான். வாயின் உள்பக்கத்தில் உண்டாகும் நீர்மம். சரியான சொல் எச்சில். சிறுவயதுடைய ஆண் குழந்தை. சரியான சொல் பாலகன். அரண்மனையில் ஆட்சி நடத்துவான், மக்களை காப்பான். சரியான சொல் வேந்தன். அதிகமான மழையால் நீர் பெருகி நிலம் மூழ்கும் நிலை. உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை குறிப்புகளுக்கு சரியான சொல்ல கண்டுபிடிச்சீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கும் ஐப்பும் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நாளை வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம்.
வாழ்க தமிழ், வளர்க தமிழ்.